வணக்கம். jothida ulagam நம்ம சேனலில் ஒரு ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான விஷயங்க. இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு தெரிஞ்சுக்கிறணும். இந்த வீடியோ பார்க்கலன்னா அவங்களுக்கு தாங்க ஒரு இழப்பு அப்படின்ற விஷயம் சொல்லலாம். ஏன் அப்படின்னு இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன், ஒரு பில்டப் பண்ணி சொல்கிறேன் அப்படின்ற விஷயங்களை வந்து நீங்கள் இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிற போது கண்டிப்பாக புரிஞ்சுக்குவீங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்களா, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ்க்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயங்கள், அதுக்கு வந்து நிவர்த்தி எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயங்கள், அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான விளக்கங்கள் இருக்குது அப்படின்றத தெளிவாக அன்றாட வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கும். அந்த விஷயங்கள்லாம் ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே வரேன். அந்த விஷயம்லாம் ஆமாங்க என்னோட வாழ்க்கையில் நடந்தது, என்னோட வாழ்க்கையில் நடந்தது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்களே உங்களுக்கும் மனசுக்குள்ளே ஓட ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலைப்பளு அப்படின்ற விஷயம் இருக்கும். நம்ம வந்து வழக்கமாக வந்து என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கோமோ அந்த வேலை இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒர்க்கு நமக்கு ஒரு விஷயம் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட்டுங்களா? நம்ம ஆஃபீஸில் ஒரு ஏழு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு வச்சிங்களா, நான் ஒரு கூடுதலாக ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்ற இடத்துல ஒரு விஷயம் நம்ம தொழில் வந்து ஒரு விஷயம் தான் பண்ணிட்டு இருக்கோம்னா அந்த டைமிங்லேயும் நம்ம கொஞ்சம் ஜாஸ்தி நம்ம வேலை பளு ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்க. நம்ம ஏதாவது ஒரு வே வேலையை செஞ்சுட்டு இருக்கோம்னா இன்னும் கூடுதலாக ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சில வேலைகள்லாம் பண்ணி அடுத்தவங்க வேலையை சேர்த்து செய்யறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியும் உங்களுக்கு உண்டாகும். அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். இது ரைட்டுங்களா? இப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எல்லாரோட வாழ்க்கையிலும் கண்டிப்பாக நடக்கும். ஏன் அப்படின்றதுக்கான ஒரு விளக்கங்களை நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். ஆக பார்த்தீங்கன்னா நம்ம மனசுக்குள்ள நினச்சிருப்பீங்க, அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு நடந்துகிட்டே இருக்குது, இது எல்லாத்துக்கும் தானே பொதுவாக நடக்கும் அப்படின்ற விஷயங்கள் வந்து உங்களுக்கு நினச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கான விளக்கங்களை கண்டிப்பாக முடிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் ஃபுல்லாகவே கண்டிப்பாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது ஏன் அப்படி நடக்குது நம்ம வாழ்க்கையில் அப்படின்ற விஷயங்களை உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான என்ன பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன உளைச்சல் அப்படின்ற விஷயம் இருக்குங்க. நம்ம ஏன்டா இந்த விஷயங்களை பண்ணுறோம், நம்ம வந்து இந்த விஷயத்தை நம்ம பண்ணணுமா, ஏன் பண்ணணும், நம்ம கரெக்டாக தானே பண்ணியிருக்கோம், ஏன் அடுத்தவங்க வேலையை செய்யணும், இந்த வேலையை நம்ம ஏன் கூடுதலாக பண்ணணும் அப்படின்னு மன உளைச்சல் டென்ஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ அது வந்து ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் இந்த மாதிரியான ஒரு சிந்தனைகள் வந்து உங்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்போ அந்த செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஒரு எந்திரம் ஏதாவது ஒரு கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்றது என்ன பிரச்சனைன்னா ச வந்து அது ஒர்க் ஆகாமல் போயிடும். அப்படி இல்லை அப்படின்ற விதத்தில் ஒரு பவர் சப்ளை அப்படின்றது கனெக்ஷன் கட் ஆயிரும். இல்லைன்னா அந்த கம்ப்யூட்டர் மூலமாக இயக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிப்பேர் அப்படின்ற விஷயமா இருக்கும். ஆக வந்து இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் வச்சு நம்ம ஒர்க் பண்ணுறது, இது வந்து தொழில் வேலை செய்கிற இடத்துல ஒரு தேவையான முக்கியமான பொருள். அப்போ அந்த பொருள் வந்து நமக்கு கிடைக்காது, இல்லை அதில் வந்து ஒரு கோளாறு அப்படின்ற விஷயம் இருக்கும். இப்போ நம்ம வந்து வண்டி டிராவலிங் அப்படின்ற விஷயமா போகிறோமா, அப்போ போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீலர் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செயினை வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயிர மாதிரி, இல்லை பெட்ரோல் இல்லாமல் நின்றுட்டு வண்டி தள்ளிட்டு போவோம். அந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்ற விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ இப்போ இந்த மாதிரியான சொல்ல இல்லைங்களா, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு எல்லாரோட வாழ்க்கையிலும் கண்டிப்பாக நடந்திருக்குங்க. அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கக்கூடிய ஒரு டைமிங் என்ன அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சந்திராஷ்டமம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்க. அப்போ அந்த சந்திராஷ்டமம் அப்படின்ற விஷயம்னா என்ன, என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றதான் முன்னாடியே நான் சொல்லிட்டேன். அதுதான் பார்த்தீங்கன்னா இது என்ன என்ன மாதிரியான ஒரு இது அப்படின்ற விஷயத்த சொல்றதுக்காக தான் இவ்வளோ விளக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்தேன். அப்போ அந்த சந்திராஷ்டம நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு பிரச்சனைகள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்துக்கும் ஒரே ஒருத்தவங்களுக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குமா அப்படின்றது கிடையாதுங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதுவும் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான அவங்களோட ஒரு ஜனகால ஜாதகம் அப்படி எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்துல போலீசார் நடுவங்களும் அவங்க ஜாதகத்துக்கு எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அப்படின்ற விஷயம், தொந்தரவு அப்படின்ற விஷயங்கள் இதெல்லாம் இருக்குங்க. அப்போ அப்போ சந்திராஷ்டம நாள்னா என்ன அப்படின்ற விஷயத்தையும் நம்ம இப்போ சொல்லிடலாம். இப்போ சந்திராஷ்டமம் அப்படின்றது இப்போ மேசராசியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து சந்திர பகவான் நம்ம பூமியை சுற்றி வந்துட்டு இருக்கும்போது இப்போ மேசராசி வந்து உங்களுக்கு ராசியாக இருக்குன்னா ஒரு விருச்சிக ராசியில சந்திர பகவான் போறாருன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட ராசி கட்டத்துல இருந்து ஒரு எட்டாவது ராசி கட்டத்துல அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து ஒரு எட்டாவது ராசியில போகும்போது மறைவார் அப்படின்ற விஷயமாக இருக்கு. அப்படின்றதுனால அப்போ சந்திரன் வந்து எட்டாவது இடம் அஷ்டம இடம். அப்போ போகும்போது அஷ்டம ஒரு சந்திர அஷ்டமம் அப்படின்ற விஷயமா சொல்றோம். அப்ப அந்த சந்திராஷ்டமம் போகும்போது ஏன் அப்படி நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது, இந்த தொந்தரவுகள்லாம் நமக்கு ஏன் இருக்கு அப்படின்ற விஷயங்களை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ சந்திரம் சந்திரன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு மனோகாரகன். அப்போ ஒரு சின்ன அறிவு அப்படின்ற விஷயம் சம்மந்தப்பட்டது. அப்போ சந்திர பகவான் எட்டாவது இடத்துல போகும்போது ஒரு மறைவு ஸ்தானத்துல போகும்போது நம்மளோட ஒரு அந்த மனசை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்களா. அப்போ அந்த மனசை வந்து கொஞ்சம் தைரியம் வந்து உங்களுக்கு குறையுங்க. மன ரீதியாக வந்து ஒரு சின்ன பாதிப்பு அப்படின்ற விஷயம் இருக்கும். ஏன் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சந்திரனோட தன்மை வந்து ஒரு காரகம் வந்து குறையுது அப்படின்ற வகையில் ஒரு மனசு அறிவு அப்படின்றதுல சின்ன தடுமாற்றம் அப்படின்ற விஷயம் இருக்கும். அப்போ அந்த விஷயம் மட்டும் இல்லாமல் அதோட காரகத்துவங்களோட அன்றாடைய வேலை அப்படின்ற விஷயத்த தாமதப்படுத்துறது தாமதப்படுத்துறது அந்த எந்த வேலை செஞ்சுட்டு இருக்கோமோ அந்த விஷயத்துல தடை, சின்ன சின்ன தடை அதுன்றது உனக்கு சரியாகி உங்களுக்கு நல்லா ஆகும். ஆனால் ஒரு சின்ன பார்த்தீங்கன்னா அந்த எட்டாவது இடம் அப்படின்றத குறிக்கக்கூடியது. ஆக அப்போ அந்த எட்டாவது இடம் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா வீண் வம்பு வழக்கு ஒரு சண்டை போடுறது அப்படின்ற விஷயமும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு சந்திராஷ்டமத்திலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில வந்து விதண்டாவாதமாக பேசி சண்டை போட்டுட்ருப்போம். இப்போ நம்ம ஒரு வீட்டிலேயே இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். காலையில் எழுந்திருத்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் வேறு மேரேஜ் ஆயிருந்த ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, திடீர்னு நம்ம சண்டை போடுவோம். என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு தெரி புரிஞ்சதுல கூடிய காலையிலே ஒரு சண்டை பிரச்சனை அப்படின்றத போட்டுட்டு நம்ம ஒரு ஆஃபீஸ் விஷயமா போகிறதும் சரி, ஒரு தொழில் விஷயமா போகிறதும் சரி, அந்த வேலைக்கு நம்ம போகிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அதெல்லாம் நடக்கும். அப்போ வந்து கண் முன்னாடி நடந்துரும். அது எப்படி ஏன் இப்படி நடந்துச்சு என்னன்னு யோசிக்கிறது கூட நமக்கு டைம் இருக்காது. டக்குன்னு அந்த விஷயங்கள் எல்லாம் நடந்துரும். அப்புறம் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் விஷயமா போகிறோமா, அப்போ ஆஃபீஸ்லேயும் வந்து வீண் விவாதம் ஒரு பிரச்சனைகள் அப்படின்றதே நம்ம வந்து வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்போ இந்த வாக்குவாதம் பண்ணுறப்பெல்லாம் அந்த டைமிங்லாம் நீங்கள் நோட் பண்ணி இனிமேல் வரக்கூடிய காலங்களில் பாருங்கள், கண்டிப்பாக அந்த சந்திராஷ்டமம் நாள் அப்படின்ற விஷயம் இருக்கும். அப்போ அந்த சந்திராஷ்டம நாள்ன்றது என்ன மாதிரி இருக்கும் அப்படின்ற விஷயங்களையும் இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ மேசராசி அப்படின்ற விஷயம் எடுத்துக்கிட்டோம், ரைட்டுங்களா? இப்போ மேசராசிக்கு ஒரு எட்டாவது இடமான விருச்சிகத்தில் சந்திர சந்திர பகவான் போறாருங்க. அப்போ ஒவ்வொரு ராசி கட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் இரண்டரை நாள் போவாங்க. அப்போ அந்த ரெண்டரை நாளும் நமக்கு சந்திராஷ்டமம் அப்படி அப்படின்ற விஷயத்த கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ராசிக்குள்ள சந்திர பகவான் போறாருன்னா முதல் நாள் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் வந்து ஒரு தாக்கம், இப்போ சொன்ன விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சம் தாக்கம் இருக்கும். இரண்டாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாக்கங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. அப்போ அந்த மூணாவது நாள் அப்படின்ற விஷயம் ஒரு ராசியில் மூணு நாள் சந்திர பகவான் சஞ்சரிப்பார். முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களுக்கான ஒரு ஆரம்பமாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது நாள் வந்து அந்த தாக்கங்கள் கண்டிப்பாக இந்த ஏதாவது ஒரு விஷயங்களை ஒரு பிரச்சனைகள் அப்படின்ற விஷயங்கள் ஏற்படும். மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து அதுக்கான சொல்யூஷன் அப்படின்ற விஷயம் கிடைக்குங்க. அந்த ராசி கட்டத்தை விட்டு அதனோட வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறாருங்க. அப்போ ஒன்பதாம் நாளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு இடம் அப்படின்ற விஷயங்கள் நடக்கும்போது அப்போ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கொடுத்து அதுலேருந்து ஒரு தீர்வு அப்படின்ற விஷயத்துக்கு நமக்கு வந்து வந்து சப்போர்ட் பண்ணுவார். ஆக சந்திர பகவான் அந்த எட்டாவது இடத்துல போறப்ப மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் அப்படின்ற விஷயத்த கஷ்டமா அப்படின்ற விஷயங்கள்லாம் நமக்கு நடந்ததே தீருமா, இதுல இருந்து கொஞ்சம் நம்ம ஏதாவது ஒரு தப்பிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு பரிகாரம் நிவர்த்தி அப்படின்ற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ சந்திராசிரமம் அப்படின்ற விஷயங்கள் வரும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டில் காலண்டர்னு ஒன்று இருக்கும், அதில் கட்டமாக போட்டிருப்பாங்க. அதில் அந்த ராசிக்கு இன்னைக்கு சந்திராசிரமம் அப்படின்ற விஷயங்களும் கூட போட்டிருப்பாங்க. நிறைய பேப்பரில் மற்ற விஷயங்கள் எல்லாமே பார்க்கலாம். அப்போ அந்த சந்திராசிரமம் அப்படின்ற நாளைக்கு முத நாளும் மறுநாளும் அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இறை வழிபாடு அப்படின்ற விஷயத்த பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த இறை வழிபாடு அப்படின்ற விஷயம் பண்ணும்போது நமக்கு அந்த மனோ ரீதியான மன மனம் தானே நமக்கு பாதிக்கப்படுது. அப்போ அந்த இறை வழிபாடு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா பண்ணும்போது நமக்கு மனசுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படின்ற விஷயத்த பண்ணும்போது நமக்கு அந்த மனதில் அந்த தெளிவுலேருந்து ஒரு தைரியமும் நமக்கு கிடைக்கும். அப்போ வந்து ஒரு அந்த மனோ ரீதியான ஒரு இது வந்து தைரியம் கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா மனசு வந்து கண்ட்ரோல் ஆகி அந்த விஷயங்கள் நடக்கிறதுலேருந்து நமக்கு ஒரு ரிலாக்ஸ் ஃப்ரீ அப்படின்ற விஷயமா இருக்கும். கண்டிப்பாக இறை வழிபாடு அப்படின்ற விஷயத்த பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அந்த சந்திராஷ்டம நாள்ல இருந்து கொஞ்சம் ஒரு நிவர்த்தி அப்படின்ற விதமாக கண்டிப்பாக நல்ல நாளாக, ஒரு சுமாரான நாளாக, ரொம்பிக்கும் ஒரு நல்ல நாளாக இல்லாமல் ஒரு சுமாரான ஸ்மூத்தாக போகக்கூடிய நாளாக அந்த இறை வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக இருக்குங்க. அப்போ அந்த விஷயத்தை பண்ணுங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சந்திராஷ்டம நாள் வந்து இருக்கு, ரெண்டு நாள் முடியுது. அப்போ அந்த மூணாவது நாள் கழிச்சு நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு கஷ்டப்பட்டோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு நாள் கஷ்டப்பட்டதுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது நாள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. சப்போஸ் நமக்கு பணம் வரக்கூடிய ஒரு நெருக்கடி பிரச்சனைகள் அப்படின்னு இருந்தது, அப்போ நமக்கு தேவையான டைம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு நாளில் நமக்கு பணம் வேணும் அப்படின்னு வந்து அலைஞ்சிருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு நாளில் நம்ம கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு எல்லா விஷயத்தையும் முடிச்சிருப்போம். ஆனால் மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா பணம் வந்து நமக்கு கேட்ட பணம் கையில் கிடைக்கும். அப்போ நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி கிடைச்சிருந்தா நமக்கு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியிருக்கலாம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நினைப்பீங்க. ஆனால் இப்போ பணம் கையில் கிடைச்சிருச்சு, நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவீங்களா. அதே மாதிரி இந்த பண விஷயம் இல்லை, ஒரு தொழில் வேலை ஏதோ ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணியிருப்பீங்க, அந்த டைமில் முடிக்கணும். ஆனால் அந்த டைமில் முடிக்க முடியல, என்னடா பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த சந்தோஷம் முடிஞ்சு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த வேலையை முடிச்சு சக்ஸஸ் எல்லா விஷயமும் பண்ணிடுவீங்க. சே, இந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி முடிச்சிருந்தா நமக்கு நம்ம இந்த வேலையை பண்ணியிருக்கலாம், இது ஒரு நமக்கு ஒரு சக்ஸஸ் ஆகிருக்கும், இல்லை மேனேஜர் ஒரு நல்ல பேர் வாங்கிருக்கலாம் அப்படின்ற மாதிரி பண்ணியிருப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு ரெண்டு நாளைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது நமக்கு மனசுல எண்ணிய காரியங்கள், நமக்கு ஒரு பண வரவாக இருந்தாலும் எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா அனுகூலம் தரக்கூடியதுங்க. ஆக அப்போ அந்த எட்டாவது இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் தாங்க. ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மனசுல எண்ணிய காரியங்கள் நிறைவேறி சக்ஸஸாக நமக்கு நமக்கு அமையும். அதே இது எட்டாம் இடத்துல போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனசுல எண்ணிய காரியத்தை செய்யறதுல தடை, தாமதங்கள், அதில் சில பிரச்சனைகள், வீண் வந்து அதுதான் சண்டை, எல்லா பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா அந்த எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது வாழ்க்கையில கண்டிப்பா எல்லாரும் மனிதராக பிறந்த எல்லாரும் ஒரு விஷயத்த கண்டிப்பா அனுபவிப்பாங்க. அவங்க பெரிய அளவுல இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஏழை குடிசைகள் அப்படின்ற விஷயங்கள் இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான விஷயங்கள் மனோரீதியாவது ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஒரு சின்ன வந்து ஒரு மன வருத்தம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பா அடை அடைவாங்க. அப்ப இந்த சந்திராஷ்டமம்னா எப்படி இருக்கு அப்படின்ற விஷயங்களை ஒரு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த விஷயங்கள்ல என்னென்னலாம் நடக்கும் அப்படின்ற விஷயத்த ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம நாளில் ஒரு நடக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன விஷயங்கள். இந்த விஷயங்கள்ல நீங்க ஒரு இறை வழிபாடு அப்படின்றது உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வம், இப்போ நம்ம நமக்கு பிடிச்ச தெய்வம் அப்படின்னா அந்த விநாயகர் அப்படின்னா எடுத்துன்னா விநாயகர் கும்பிட்றவங்க விநாயகர் கும்பிடலாம். இல்லை அவங்கவுங்களுக்கு என்ன பிடி தெய்வங்கள் பிடிக்குது, ஒரு சிவபெருமானை வழிவிடுவேன், நான் தட்சிணாமூர்த்தி வழிவிடுவேன், இல்லை குரு பகவானை வழிவிடுவேன், இல்லை உங்களுக்கு என்ன ஒரு குலதெய்வத்தை வழிபடணுமா அவங்க அவங்க இஷ்டத்துக்கு என்ன இஷ்ட தெய்வம் அப்படின்ற விஷயம் அந்த ஒரு இறை வழிபாடு அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பாக அன்னைக்கு பண்ணுங்க. அப்போ அந்த சந்திராஷ்டம நாளில் இறை வழிபாடு பண்ணும்போது நமக்கு ஒரு அந்த கஷ்டத்துல இருந்து ஒரு சுமாரான நாளாக நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்குங்க.
ஆக இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட நண்பர்கள் மற்ற உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்திருக்கும். இதை போல் ஒரு நல்ல தகவல்கள் அடுத்து மக்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். மற்ற விஷயங்கள் ராசி பலன்கள் எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா நான் அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது எக்ஸாக்டாக பழிக்குமா அப்படின்னா அவங்களோட ஜனகால ஜாதகம் மற்ற விஷயங்களை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து நடக்கும் நடக்காமல் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இல்லை, நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு யதார்த்தமாக வந்து பார்த்து அந்த விஷயங்கள் அவங்களுக்கு கேட்கும்போது அவங்களுக்கு அந்த விஷயம் அந்த வீடியோவால் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற வகையில் தான் பார்த்தீங்கன்னா நான் இந்த பதிவை போடுறேன். இந்த வீடியோ வந்து பார்த்ததுல கண்டிப்பாக எனக்கு ஒரு எல்லாம் அனைவரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா jothida ulagam. இது போல் பல தகவல்களை வந்து அடிக்கடி பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ்க்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.